யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியிலிருந்து இன்றைய தினம் மேலும் 10 என்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டன. அத்துடன் 6 என்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்திருக்கப்பட்டன. இதன் அடிப்படையில் 47 நாட்கள் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணிகளின் போது இதுவரையில் 181 என்புக்கூடுகள் முற்றாக அகழ்ந்திருக்கப்பட்டிருக்கின்றன. அதேவேளை இதுவரையில் 197 என்புக்கூடுகள் வெளிப்பட்டிருக்கின்றன.
சிந்துபாத்தி மனித புதைகுழி வழக்கு இன்று யாழ் நீதவான் ஏ ஆனந்தராஜா அவர்களால் எடுத்துக்கொள்ளப்பட்டது. இன்று 38ஆம் நாள் அகழ்வு பணியின் போது 10 மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டு அதில் 6 அகழ்ந்தெடுக்கப்பட்டது. மொத்தமாக 197 மனித எச்சங்கள் இதுவரை அடையாளம் காணப்பட்டு நாளை ஞாயிற்றுக்கிழமையும் இந்த அகழ்வு பணி அரை நாள் நடைபெற இருக்கின்றது. ஏற்கனவே மீட்கப்பட்ட சான்று பொருட்கள் அடையாளப்படுத்தப்பட்டு நீதிமன்ற கட்டுக்காவலுக்கு பாரப்படுத்தப்பட்டிருக்கின்றது. மனித எச்சம் 185 அடையாளப்படுத்தப்பட்டிருக்கு. அதற்கு மேலால இன்னொரு மனித எச்சங்கள் தாக்கப்பட்டிருக்கின்றன. இன்னும் அது அடையாளப்படுத்தப்பட்டு நம்பர் அதுக்கான இலக்கம் வழங்கப்படவில்லை. நாளை அகழ்ந்தெடுக்கும் போது அது சம்பந்தமான விவரங்கள் கூறக்கூடியதாக இருக்கும். ஒரு மனித எச்சத்தோடு இணைந்தவாறு இன்னொரு மண்டையோடும் காணப்படுகிறது. அதோடு சில மனித பிரிமாண என்பு தொகுதிகளும் பிரிமாண ஒரு குறிப்பிட்ட தொகுதிகளும் காணப்படுகின்றன. அவை தற்போதுதான் அகழ்ந்தெடுக்கிற பணி ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அது அகழ்ந்தெடுத்த பிற்பாடு அதன் விவரங்கள் தெரியக்கூடியதாக இருக்கும். இது நாங்கள் காணா போனோர் சார்பில் தான் ஆஜராகி கொண்டிருக்கிறோம். இந்த விசாரணை ஆரம்பத்தில் யாழ்ப்பாண போலீசாரால் மேற்கொள்ளப்பட்டது. பிற்பாடு குற்றப்புலனாய்வு பிரிவினரால் பாரம் எடுக்கப்பட்டு விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக எங்களுக்கு தெரிந்தவரை பொதுமக்களிடம்தான் கூடுதலான விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. சிந்துபாத்தி இந்து மயான சபை, காணா போனோர் குடும்பங்கள், மற்றது சட்ட ரீதியற்ற முறையில் மகப்பேறு சம்பந்தமான விடயங்கள் செய்கின்ற போன்ற விடயங்களாக தான் விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இராணுவத்திடம் நடைபெறுகின்றதா அவ்வாறான விடயங்கள் எங்களுக்கு தெரிய வருவதில்லை. அது அந்த விசாரணைகளை கேட்கக்கூடிய முறைமைகளும் இல்லை. அது முற்றுமுழுதாக இரகசியமாக குற்றப்புலனாய்வு பிரிவினர் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அது இறுதியாகத்தான் அது சம்பந்தமான அறிக்கை அவ்வாறு செய்திருந்தால் இறுதியாக அது சம்பந்தமான அறிக்கைகள் எல்லாம் காணக்கூடியதாக இருக்கும். ஆனால் நீங்கள் சொன்ன கரிசனைகளை நாங்கள் நீதிமன்ற கவனத்துக்கு கொண்டு வரலாம். இவ்வாறான விசாரணைகளை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று எங்களுடைய சமர்ப்பணங்களில் கேட்கக்கூடியதாக இருக்கும். எல்லாம் இது ஒரு மனித உயிர்கள், மனித குலத்துக்கு எதிரான ஒரு பாரிய குற்ற பிரதேசமாகத்தான் இது கருதப்படுகின்றது. முறைமையின்றி இது தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. அதாவது சட்ட ரீதியான முறைமை இல்லாமல் அல்லது சமய ரீதியான புதைத்தல் இல்லாமல் இந்த இடத்தை பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் எவ்வாறு காணப்படுகின்றன என்று. ஆகவே இது ஒரு பாரிய மனித குலத்துக்கு எதிரான ஒரு குற்ற பிரதேசமாகத்தான் கருதப்படுகிறது. நீதிமன்றத்தாலும் இது பாரிய குற்ற பிரதேசம் என்று அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது.